Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இப்போ புதுசாக லான்ச் ஆகிருக்கக்கூடிய ஒரு வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தடை இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட்டில் நான் எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன், நான் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட்டை எப்படி வந்து விட்ரால் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தடையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். லைவாக விட்ரால் பண்ணி காட்ட போகிறேன். ஓகேங்களா? வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ரீசெண்டாக லான்ச் ஆகிருக்கக்கூடிய ஒரு ஏர்னிங்ஸ் ஒரு வெப்சைட் தான் இது. வந்து நீங்கள் வெப்சைட்டாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம், இல்லை வந்து ஆப்பாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா redorange.com. இந்த வெப்சைட்டில் என்னென்ன மெத்தட்லாம் நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும், நான் இந்த வெப்சைட் மூலியமாக எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் ப்ரூஃபோட நான் வந்து ஷேர் பண்ணுவேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் எண்டு வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக புரியும். ஓகேங்களா? இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் எப்பயும் கொடுக்குற இடத்துல டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை டச் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இது என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். If you register you will get a working robot worth 126 rupees வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா 48 ருபீஸ் வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். பெர் டேக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு 50 ரூபா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அதிகமாக ஏர்ன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற வழியும் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த இடத்துல ரிஜிஸ்டர் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் இடத்துல வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. நீங்கள் இப்போ கையில் வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். ரெண்டாவது உங்களுக்கான password first letter capital letter இருக்கணும், லாஸ்ட் லெட்டர் வந்து நம்பர் இருக்கணும். இடைப்பட்ட இடத்துல வந்து ஏதாச்சும் ஒரு நம்பர்ஸ் லெட்டர் ஏதாவது கொடுங்க. ஸ்மால் லெட்டர் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? 8 டிஜிட்டில் இருக்கிற மாதிரி பாருங்கள். கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு இந்த இடத்துல கொடுங்க. இந்த நம்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ஜென்ரேட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து கெட் வெரிஃபிகேஷன் கோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் மேலே கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு OTP வரும், ஒன் டைம் பாஸ்வேர்டு. அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு இந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணி ரிஜிஸ்டர் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாகின் ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு கூட்டு போகும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கொடுத்த அந்த மொபைல் நம்பரும் பாஸ்வேர்டும் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆயிரும். ஓகேங்களா? இப்போது இந்த வெப்சைட்டில் நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால என்னுடைய டேஷ்போர்டு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் லைவாக உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. நோட்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணி முடிச்சுட்டு க்ளோஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹோம் பேஜ் வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள், ரீசெண்டாக கிளைம், அதாவது இப்போ ரீசெண்டாக யாரெல்லாம் இந்த வெப்சைட்டில் ஏர்ன் பண்ணி விட்ரால் வந்து போடுறாங்களோ அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப், அதுக்கான ஸ்லிப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேபி நீங்கள் வந்து இந்த இதில் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வித்ட்ரால் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய நம்பருமே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நம்மளுக்கு என்ன ஒர்க் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் நான் வந்து எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். அதில் பண்ணும்போது நம்மளுடைய அமௌண்ட்டு என்னோடய my balance அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 ருபீஸ் வந்து என்கிட்ட வந்து இருக்குது. இந்த 2000 ருபீஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா விட்ராலும் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மெத்தடையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? இப்போ என்ன ஒர்க் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கேட்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணாவது காலன் இருக்கும், பாட்டமில் பாருங்கள். அந்த ஒர்க் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒர்க் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. பெர் ஹவருக்கு உங்களால் வந்து 2 ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். குமுலேட்டிவ் ஆகும். அதாவது நல்லா கவனிங்க, இந்த இடத்துல ஒரு மணி நேரத்துக்கு 2 ரூபாய் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு கிடையாது. ஒரு மணி நேரத்துக்கு 2 ரூபானா 2 மணி நேரத்துக்கு 4, 3 மணி நேரத்துக்கு 6, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2 2 ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட் வந்து குமுலேட்டிவ் ஆகிட்டே இருக்கும். எஸ்டிமேட்டட் வந்து 480 ரூபா வந்து உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா க்ளைம் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வெர்ஷன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அதாவது ரிசீவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆயிரும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட வந்து 2000 ரூபாய் காமிச்சிருந்தேன். இப்போ பாருங்கள் 2020. நீங்கள் சைன் அப் பண்ணுறதா மூலியமாகவே உங்களுக்கு வந்து 20 ரூபா 20 ருபீஸ் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அது மூலியமாக நீங்கள் வந்து இன்கம் வந்து Earn பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்பலாம் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த இடத்துல டெய்லி நீங்கள் வந்து லாகின் பண்ண போகிறீங்க. இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணி Earn பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். பாருங்கள், இப்போ குமுலேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 20 ரூபாய் இருக்குது. அப்போ இதே டேஷ்போர்டை நான் நாளைக்கு காலையில் ஓப்பன் பண்ணுவேன். எனக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ இந்த வெப்சைட்டை வந்து நான் வந்து லாகின் பண்ணுவேன். லாகின் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரிசீவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ண போகிறேன். இதில் ஏதாவது கஷ்டம் இருக்குங்களா? ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. சிம்பிளான முறையில் நீங்கள் வந்து Earn பண்ண முடியும் இந்த வெப்சைட்டில். ஓகே, இதை தாண்டி நீங்கள் வந்து அதிகமாக இன்கம் பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பை பண்ணி மேனுவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்கம் வந்து அதிகமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிற முடியும். என்னுடைய ஒரு சின்ன கருத்துப்படி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரீ வெர்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். பெய்டு வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண வேண்டாம் தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி வெப்சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து நீடிச்சு நிற்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து தொடர்ந்து நம்மளுக்கு வந்து இன்கம் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் பேங்க் வெப்சைட் ரிலேட்டடாக தான் நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பவர் பேங்க் வெப்சைட்டை பற்றி ஷேர் பண்ணியிருக்கோம். அது மூலியமாகவும் நிறைய இன்கம்லாம் நான் வந்து எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட நான் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் ஷேர் பண்ணுவேன். ஒவ்வொரு வீடியோலையும் பேமெண்ட் ப்ரூஃப் நான் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணி தான் நான் வந்து காட்டுவேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து அது ரிலேட்டடான ஒரு வெப்சைட் தான். ஓகேங்களா? அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த இதில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நம்ம சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் வந்து உங்களுக்கு வந்து சின்ன ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது வந்து பண்ண வேண்டாம் அப்படிங்கிற நான் சொல்லுவேன். ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து கிடைக்குதுங்க. ஃப்ரீயாகவே ஒரு நம்மளுக்கு வந்து 260 ரூபாய் கிடைக்குது. அதை வச்சு நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது இதுதான் கான்செப்ட்டு. ஓகே, நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வந்து ஏர்ன் பண்ணிவிட்டேன், எனக்கு குமுலேட்டிவ் ஆயிடுச்சு. இப்போ இந்த அமௌண்ட் வந்து எப்படி வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். இந்த இடத்துல வந்து பாருங்கள், விட்ரால் கேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து விட்ரால் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது விட்ரால் பண்ணுறதுக்கு மினிமம் பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். மினிமம் உங்கள்கிட்ட 200 ரூபா இருந்துச்சுனாலே போதும். 200 ருபீஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்ஸ்டண்ட்டாக விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நல்லா கவனிங்க, இந்த 200 ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து 10 நாள் லாகின் பண்ணி ரிசீவ் ரிசீவ் ரிசீவ்னு கிளிக் பண்ணாலே போதும். உங்களால் வந்து அசால்ட்டாக 200 ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். வீட்டில் இருந்துக்கிட்டே 200 ரூபா கிடைக்குதுன்னா சும்மா கிடையாது. ஒரு பேக்கெட் மணியை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? அதிகமாக ஏர்ன் பண்ண முடியலைனாலும் ஜஸ்ட் உங்களுக்கு 200 ருபீஸு 700 ருபீஸ் கிடைக்கலாம், 1000 ருபீஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த ஆப் வந்து ரன் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வெப்சைட்டை வந்து நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா ஏகப்பட்ட ஆப் வெப்சைட்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ண தான் போகிறேன். ஃபியூச்சரில் நிறையா விஷயங்களை நான் வந்து ஆட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வந்து என்ன பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு வந்து தேவைப்படுது. இப்போ வரைக்கும் இதுக்கு முன்னாடி எப்படி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி என்னை வந்து ஒரு என்கரேஜ் பண்ணி கூட்டிகிட்டு வரீங்களோ இதே மாதிரி ஃபியூச்சர்லேயே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் என்னென்ன வழியெல்லாம் ஏர்ன் பண்ணுறேன் அப்படிங்கிற மெத்தடை உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஓகே, இப்போது நம்ம வந்து விட்ரால் பண்ணலாம். இப்போ இதில் வந்து 200 ருபீஸ் இருக்குது, சாரி 2000 ருபீஸ் என்கிட்ட இருக்குது. நான் உங்களுக்கு வந்து டெமோட எப்படி வந்து விட்ரால் பண்ணணும் அப்படிங்கிறத காட்டுறேன். 1000 ரூபாய் நான் வந்து விட்ரால் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? 1000 ரூபாய்க்கு சர்வீஸ் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் பிடிக்கிறாங்க. மீதி 900 ரூபாய் நம்ம பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். விட்ரால் டைம் வந்து பார்த்தீங்கன்னா currently plan income withdrawal time is Monday, Tuesday, Wednesday, Saturday, Friday. Friday வரைக்கும், மண்டே டு ஃப்ரைடே மட்டும்தான் நாங்கள் வந்து விட்ரால் பண்ணுவோம். அது வந்து 00லேருந்து 23:59 வரைக்கும் வந்து, அதாவது 12 PM வரைக்கும் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அரைவல் ஆகுறது வந்து பார்த்தீங்கன்னா arrival time dear user you will arrange in 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து நீங்கள் இதில் விட்ரால் பண்ணி 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து உங்களுடைய அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு நோட்ஸ் மூலியமாக கொடுக்குறாங்க. இப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து ஓகே. அதாவது இமீடியட் விட்ரால் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து விட்ரால் போடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல யூபிஐயா நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டான்னு கேட்குது. நான் வந்து பேங்க் அக்கௌண்ட்டே கொடுத்துக்கிறேன். ஏன்னா யூபிஐ மூலியமாக சில ஃபியூச்சரில் வந்து ப்ராப்ளம் இருக்கலாம். அதனால பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்துக்கிறேன். பேங்க் கார்டுன்னு இருக்கும். பேங்க் கார்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி பேங்க் அக்கௌண்ட்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். அதை எப்படி ஆட் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணிட்டு தான் நான் வந்து விட்ரால் வந்து போட முடியும். இமீடியட் விட்ராவல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து விட்ரால் வந்து போட்டுக்கலாம். இப்போ என்னுடைய விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ என்னுடைய my balance அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1020 ரூபாய் இருக்குது. இதுக்கு முன்னாடி 2020 ரூபாய் இருந்தது. இப்போ நான் 1000 ரூபாய் வந்து விட்ரால் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம விட்ரால் பண்ணிட்டோம். 1000 ருபீஸ் வந்து விட்ரால் போட்டிருந்தோம். அதுக்கான ஃபீஸ், அதாவது டேக்ஸ் பேமெண்ட் எல்லாமே பிடிச்சிட்டு மீதி 900 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும் அப்படிங்கிற போட்டிருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. என்னுடைய பேமெண்ட் ஸ்லிப்பு, பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கக்கூடிய பேமெண்ட் ஸ்லிப்பு வந்து நான் உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறேன். என்னுடைய மெசேஞ்சர் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவாகவே நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 900 ரூபாய் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. நான் அந்த வெப்சைட்டில் இருந்து வித்ட்ரால் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர்லேயே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆயிடுச்சு. அது வந்து 24 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து 1 ஹவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. அதுக்கான ஸ்டேட்மெண்ட் தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரியே உங்களாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வெப்சைட் மூலியமாக உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே வேலை டெய்லி இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் தான், 5 நிமிஷம் செக்இன் பண்ணுங்கள். அதாவது ரிசீவ் நீங்கள் வந்து டெய்லி கொடுத்துக்கிட்டாலே போதும். உங்களால் வந்து மினிமம் 200 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா இந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து இந்த மாதிரியான make money online content, work from home jobs இது எல்லாமே ஃபியூச்சரில் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் பண்ணால் தான் என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணி எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ கமெண்ட்டில் வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஃபியூச்சரில் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அதுக்காக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்களோ கமெண்ட்டை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்து ஒரு புத்தம்புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.